நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தீவிரத்தன்மையானது நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டிருப்பதன் காரணமாக கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் கனமழை பதிவாகி கொண்டிருப்பதாக நமக்கு தகவல்கள் ஒன்றன் பின் ஒன்றாக கிடைக்க வந்து கொண்டே இருக்கிறது. அது மட்டுமல்லாது கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய அணைகளின் நீர்மட்டமானது தொடர்ச்சியாக விறுவிறுவென உயர்ந்து வருகிறது. அது மட்டுமல்லாது நம்முடைய பவானிசாகர் அணை இருக்குது இல்லையா, அதனுடைய அந்த நீர்மட்டமானதும் தொடர்ச்சியாக உயர்ந்து வருகிறது. இன்று காலை நேர நிலவரப்படியே அணையின் நீர்மட்டமானது 74 அடியை கடந்து விட்டது. அது மட்டுமல்லாது அணைக்கான நீர்வரத்தானது நேற்றைய தினம் காலை நேரத்தில் 10,000 கன அடியை ஒட்டி இருந்தது. இன்றைய தினம் காலை நேரத்தில் 20,000 கன அடியாக அது உயர்ந்திருக்கிறது. ஆகையினால அடுத்த ஒரு 24 மணி நேரத்திற்குள்ளாக அணையின் நீர்மட்டமானது 80 அடியை கடந்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அந்த ஒரு அணையில் மட்டுமல்லாது சோலையாறு அணையின் நீர்மட்டமும் தொடர்ச்சியாக விறுவிறுவென உயர்ந்து வருகிறது. அதே போலத்தான் பரம்பிக்குளம் அணையின் நீர்மட்டமும் தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் மழை பதிவாகி கொண்டிருப்பதன் காரணமாக மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக மிக அதிகம். 20,000 கன அடி முதல் 30,000 கன அடியை கூட நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதாவது மேட்டூர் அணைக்கான நீர் வரத்தை நான் வந்து சொல்கிறேன். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலேயே 20,000 கன அடி கூட வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாது அதற்கு மேலும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஒரு 30,000 முதல் 40,000 கன அடின்னு நம்ம வைத்து கொண்டால் கூட அணைக்கான நீர்வரத்து என்பது அந்த அணையின் நீர்மட்டத்தை மென்மேலும் உயர்த்து செய்வதற்கு அது ஒரு உந்து சக்தியாக அமைந்துவிடும். ஸோ இதான் நடக்க தான் போகுது. எப்படி இருந்தாலும் அடுத்த ஒரு 3-4 நாட்களுக்கு தென்மேற்கு பருவக்காற்று உக்கிரமடைந்து தான் இருக்க போகிறது. ஆகையினால நாட்டினுடைய மேற்கு மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் கனத்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. அடுத்த 24 மணி நேரத்திலும் நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளில் கனமழை பதிவாகும். கடந்த 24 மணி நேரத்தில் அவலாஞ்சி சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகபட்சமாக 339 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக அப்பர் பவானி, இதுவும் நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதி தான். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 217 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. நேற்றைய முன்தினமும், அதாவது நேற்று காலை 8:30 மணி வரையில் பதிவாகியிருந்த அந்த மழை அளவுகளின்படி அதற்கு முந்தைய 24 மணி நேரத்திலும் அவலாஞ்சி பகுதியில் 300 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருந்தது. தற்பொழுதும் நமக்கு கடந்த 24 மணி நேரத்தில் 300 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ எந்த அளவிற்கு மழை வந்து அங்கே ரொம்ப ஸ்டெடியாக அண்டு ஈவனாக ஒவ்வொரு நாளுமே 300 மில்லிமீட்டரை கடந்து பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கீங்க.
இந்த மழையானது தமிழகத்திற்கு நன்மை பெயர்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா பவானிசாகர் அணையின் நீர்மட்டமானது வெகுவாக விறுவிறுவென உயர்ந்து வருகிறது அப்படிங்கிறதுல மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ கிடையாது. கடந்த காணொலியினுடைய கமெண்ட் செக்ஷனில், அதாவது நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேரத்தில் நான் காணொலியை பதிவு பண்ணியிருந்தேன் இல்லையா? என்ன நீங்கள் சும்மா அவலாஞ்சின்னு சொல்கிறீங்க, அப்பர் பவானின்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க, நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதிகளே மென்ஷன் பண்ணி சொல்கிறீங்களே. எங்கள் ஊரில் போன வருஷம் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில், அதாங்க அந்த டிசம்பர் மாதத்தில் பதிவானுச்சு இல்லையா? ஸோ அப்போ நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு பகுதியில், எந்த பகுதிங்கிறது உங்களுக்கே தெரிந்தது தான், நம்ம தொடர்ச்சியாக பதிவுகளை பதிவு செய்து கொண்டு தான் இருக்கிறோம். 900 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவானதே அப்படிங்கிற மாதிரி நம்ம முத்துசாமி அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு நான் சொல்லக்கூடிய பதில் என்பது, இது நான் வந்து சும்மா பதிலாக தான் சொல்கிறேன். அதாவது இப்போ அது வந்து ஒரு வரலாற்று சாதனை மிக்க மழை தான், அது அபூர்வமாக பதிவாகக்கூடிய ஒரு மழை. இப்போ ஒரு பகுதியில், சமவெளி பகுதியில், கடலோர பகுதியில் திடீர்னு ஒரு 400 மில்லிமீட்டரோ 500 மில்லிமீட்டரோ இல்லை வந்து 800 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையோ பதிவாகுவது என்பது ரொம்ப ரொம்ப அரிதாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதில் வந்து மாற்றங்கள் எதுவுமே வந்து கிடையாது. அது வந்து ரெக்கார்ட் பிரேக்கிங் ரெயின்ஃபால் தான். இந்த ரெக்கார்டு வந்து திரும்பவும் அடுத்த வருஷம் நடக்குமான்னு கேட்டிங்கனாக்கா அது கேள்விக்குறி. அடுத்த வருஷம் 200 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகலாம், 300 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகலாம். ஆனால் 900 மில்லிமீட்டர் அளவு மழையே பதிவாகுமான்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறி. ஏன் 300 மில்லிமீட்டர் அளவு மழை வந்து ஒரு இடத்துல ஒரு 24 மணி நேரத்திற்குள்ளாக பதிவாகுமாங்கிறதும் ஒரு கேள்விக்குறி. பட் இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும், அவலாஞ்சியை பொறுத்த வரைக்கும் தினமுமே பார்த்திங்கனாக்கா இந்த தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய தருணத்தில் உங்களுக்கு லாஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயும் 300 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை, அதற்கு முந்தைய 24 மணி நேரத்திலும் 300 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை. ஸோ இது வந்து வேறு மாதிரி, இது வந்து வெறும் காற்று, இதுக்கு வந்து ஒரு சுழற்சியோ வேறு எந்த ஒரு விஷயமுமே தேவை கிடையாது. தென்மேற்கு பருவக்காற்றினால் அந்த பகுதிகளில் அதிகமான அளவு மழை பதிவாகுவது என்பது ஒரு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதை தான் நான் இங்கே சொல்ல வரேன். இது வந்து சும்மா ஒரு இதுக்காக சொல்ல, கம்பேரிசன்லாம் கிடையாது. அது வேறு இது வேறு. வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் கடலோர பகுதிகளில் கனமழை பதிவாகுவது என்பது வாடிக்கையான ஒரு விஷயம், இயல்பான ஒரு விஷயமும் கூட. ஆனால் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் அதிக அளவில் மழை பதிவாகுவது என்பது அபூர்வமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது 500 மில்லிமீட்டர் 600 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையே ஒரு அபூர்வமான ஒரு விஷயம்தான். சென்னை மாநகரிலே பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவிற்கெல்லாம் எக்ஸ்ட்ரீமான ரெயின்ஃபால்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ரெக்கார்ட் ஆகலை. ஒரு இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, கடந்த வருஷத்தில் கடந்த ஆண்டுலேயே டிசம்பர் மாதத்தில் நம்ம அந்த புயல் வந்து நெருங்கி வந்தது இல்லையா? ஸோ அப்போது பயங்கரமாக சொல்லப்பட்டது. பட் அப்படி இருந்தாலும் கூட அந்த துரைப்பாக்கம் பகுதியில் மொதல் நாள் வந்து 400 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை வந்து பதிவாக இருந்தது. அடுத்த நாள் வந்து ஒரு 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை வந்து பதிவாக இருந்தது. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னாக்கா 600 மில்லிமீட்டர் மற்றும் அதனை ஒட்டிய அளவில் தான் அங்கே வந்து அதிகபட்சமாக 700 மில்லிமீட்டருக்கு உள்ளாக தான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு 48 மணி நேரத்துலேயே அங்கே வந்து பதிவாக இருந்தது. பட் இங்கே வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டான சினாரியோ தான். இதையும் அதையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணிக்க முடியாது.
ஸோ அதனால் நான் சொல்ல வர்றது இதுதான். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து வேறு விதமான மழை, இது வந்து பலன் வழங்கக்கூடிய மழை தான். தமிழகத்திற்கு இது வந்து தேவை தான். ஸோ அவலாஞ்சியில் 339 மில்லிமீட்டர் அளவு மழை கடந்த 24 மணி நேரத்திலும் பதிவாகி இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திலும் கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இவை போக கண்ணூர் கோழிக்கோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். மங்களூரை ஒட்டி இருக்கக்கூடிய கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கனமழை வந்து பதிவாகும். ஸோ தமிழகத்திற்கான நீர் வளத்தானது அதிகரிக்கத்தான் போகிறது. அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. சுழற்சி உருவாகிவிட்டதா வடக்கு வங்கக்கடலில் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா சுழற்சி இருக்குது. சுழற்சி வந்து நாளைக்கு தீவிரமடைய போகுது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது அதற்கு அடுத்த படிநிலையான தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற நிலையை கூட அது எட்டிவிடலாம். அதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகம்தான். அதன் பிறகு அது நிலப்பகுதிகளுக்குள்ளாக நகர்ந்து செல்லும். அதனால் மேற்கு திசை காற்று வந்து தொடர்ச்சியாக தீவிரமடைந்து கொண்டு தான் இருக்கும். அது வந்து மேற்கு திசையில் நகர நகர மேற்கு அல்லது மேற்கு வடமேற்கு திசையில் நகர நகர பார்த்தீங்கன்னாக்கா கன்வர்ஜென்ஸ் வந்து இந்த மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும், அதாவது மகாராஷ்டிர மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும், கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும், கோவா மாநிலத்திலும், வடக்கு கேரள மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும், நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் அதிகரிக்கும். இன்னும் கன்வர்ஜென்ஸ் வந்து கொஞ்சம் அப்வேர்டாக ஷிஃப்ட் ஆகும் அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்ல வரேன். ஸோ அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் குண்டாபுரா சுற்று வட்டார பகுதிகள், மங்களூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மேற்கு கடற்கரை சாலையில் கனத்த மழை வந்து பதிவாகலாம். கோவாவிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் சில இடங்களில் கனமழை வந்து பதிவாகும். அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போகிறது கிடையாது. குஜராத்திலும் மழைக்கான வாய்ப்பு உண்டு. ஹைதராபாத் சுற்று வட்டார பகுதிகளிலும் அடுத்த 24 மணி நேரத்தில் நம்ம மழை எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆந்திராவில் தெலுங்கானா மாநிலத்தில் தெலுங்கானா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மகாராஷ்டிர மாநில எல்லையோர பகுதிகளில் சில இடங்களில் பலத்த சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய மழையானது பதிவாகலாம். இது தொடர்பாகவும் நேற்றே நான் பதிவு பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஏன்னா மத்திய பிரதேச மாநிலத்திலலாம் இந்த மாதிரியான காலகட்டத்தில் ரொம்ப கனத்த மழையெல்லாம் பதிவாகும். அதுவும் பலத்த சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய மழையாக அது இருக்கும். இன்றும் அடுத்த 24 மணி நேரத்தில் சாகர் சுற்று வட்டார பகுதிகளில், லலித்பூர் சாகர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், நாக்பூர் சுற்று வட்டார பகுதிகளில், கவராதா சுற்று வட்டார பகுதிகளில், ராய்ப்பூர் மற்றும் கவராதா இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் மழையானது பதிவாகலாம். அதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை அதிகரித்திருப்பதன் காரணமாக திடீரென சில இடங்களில் மிதமான மழை, சாரல், தூறல், வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்படுவது, திடீர்னு காற்றின் வேகம் அதிகரிப்பது, ஸோ இதெல்லாம் வந்து இருக்க தான் செய்யும். ஏன்னா மேற்கு திசை காற்று உக்கிரமடைந்து இருக்கிறது. அதிலும் மாற்றங்கள் எதுவுமே இருக்க போகிறது கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னது போல் 24ஆம் தேதி வாக்கில் அல்லது 25ஆம் தேதி வாக்கில் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய நாட்களில் தமிழக உட்பகுதிகளில் மீண்டும் வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது உருவாகும். அதுவரை நீங்கள் காத்திருங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் நான் உங்களை அடுத்தடுத்த காணொலிகளில் சந்திக்கிறேன். கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னது போல் அவலாஞ்சி மற்றும் அப்பர் பவானியில் அதிக அளவில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக தேவாலா நீலகிரி மாவட்டம் 152 மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் 136 மில்லிமீட்டர், எமரால்டு நீலகிரி மாவட்டம் 125 மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் 125 மில்லிமீட்டர், குந்தாபாலம் நீலகிரி மாவட்டம் 108 மில்லிமீட்டர், சின்னக்கல்லாறு கோயம்புத்தூர் மாவட்டம் 105 மில்லிமீட்டர், பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 102 மில்லிமீட்டர், பார்வுட் நீலகிரி மாவட்டம் 98 மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 97 மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 96 மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 95 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 74 மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் 71 மில்லிமீட்டர், வால்பாறை PAP Coimbatore மாவட்டம் 69 மில்லிமீட்டர், சாம்ராஜ் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 67 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 66 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 62 மில்லிமீட்டர், உதகமண்டலம் நீலகிரி மாவட்டம் 58 மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 58 மில்லிமீட்டர், கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் 40 மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் 31 மில்லிமீட்டர், கெட்டி நீலகிரி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், சாந்தி விஜயாப்பள்ளி நீலகிரி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 23 மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் 19 மில்லிமீட்டர், திருமூர்த்தி அணை திருப்பூர் மாவட்டம் 18 மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், ஊத்து நெல்லை மாவட்டம் 17 மில்லிமீட்டர், திருமூர்த்தி IB Tiruppur மாவட்டம் 16 மில்லிமீட்டர், மாக்கினாம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர், ஆழியார் கோயம்புத்தூர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர், ஏற்காடு சேலம் மாவட்டம் 13 மில்லிமீட்டர், காக்காச்சி திருநெல்வேலி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், குண்டூர் அணை தென்காசி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், பெண்ணாகரம் தருமபுரி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், கீழ் கோத்தகிரி நீலகிரி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், ஆனைமலை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 11 மில்லிமீட்டர், பொள்ளாச்சி கோயம்புத்தூர் மாவட்டம் 11 மில்லிமீட்டர், தானிஷ்பேட் சேலம் மாவட்டம் 11 மில்லிமீட்டர், தென்பரநாடு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 11 மில்லிமீட்டர், கல்லட்டி நீலகிரி மாவட்டம் 11 மில்லிமீட்டர், கிணத்துக்கடவு கோயம்புத்தூர் மாவட்டம் 10 மில்லிமீட்டர், கிண்ணக்கோரை நீலகிரி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், பில்லிமலை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 10 மில்லிமீட்டர். கடந்த 24 மணி நேரத்தில் 10 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை தான் உங்கள் கூட இந்த காணொலியின் வாயிலாக நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருப்பது தொடர்பாகவும் சில விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை தொடர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பது தொடர்பாகவும், தமிழக அணைகளின் நீர்மட்டமானது தொடர்ச்சியாக உயர்ந்து வருவது தொடர்பாகவும், அடுத்து வரக்கூடிய நாட்களில் மென்மேலும் அது உயர இருப்பது தொடர்பாகவும் சில தகவல்களையும் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.